தற்போது புதிதாக முளைத்து மக்களுடைய முழு ஆதரவையும் பெற்று தமிழ் தேசியம் என்ற போர்வையிலே தானும் ஒரு போராளி என்ற நினைப்பிலே பல விடயங்களை திரு அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். உண்மையிலேயே யாழ் மாவட்ட
என்ன பேர் தானா கிருஷ்ணா. நான் கதைக்கிறதை விட்டுட்டு, நான் என்னுடைய பழக்கம் ஒரு ஆளை பிழைன்னு தெரிஞ்ச பிறகு போய் நின்று நொட்டிட்டு இருக்கிறேன் இல்லை. நான் கதைக்கிறதை விட்டுருவேன். இப்ப பிடிக்கலன்னா விட்டுருவேன், கதைக்கிறதை விட்டுருவேன். நான் யாருடைய அவரோட கதைக்காம பேசாம விட்டேன்டா ஒன்று ரெண்டு காரணம் இருக்கலாம். ஒன்று எனக்கு பிடிக்கல, அல்லது மறந்து போயிட்டேன், மறந்து போய் கதைக்காம விட்டாக்களும் இருக்கலாம். நானா இக்னோர் பண்றேன்னா நீங்களாவே போயிட்டா நல்லது. இல்ல நீங்களும் வந்து நொட்டுவீங்களா பார்ப்போம், உங்களுக்கு பார்த்தா தெரியும். இதுல ரெண்டு பேர் இன்றைய தினம்
இதுவரைக்கும் இப்ப உண்மையில நான் அந்த டிசி மீட்டிங் இதில் பார்த்தனாங்கள். ஏற்கனவே அந்த தையிட்டி சம்பந்தமான விஷயத்திலேயும் அவர் மூக்கல் வச்சு காய்ச்சிருந்தவர். நான் அவற்றை ஒரு வேட்பாளராக நின்றான். இப்ப என்ன விஷயம் கேட்டா, நாங்கள் அவர் தமிழ் தேசியத்துக்கு எதிரான நிலப்பாட்டில் இன்றைக்கு நிற்கிறார். நான் என் பேர் தானா கிருஷ்ணா, நான் என் பேரையும் சொல்றேன். இப்ப என்னென்று சொல்லி சொன்னால் அங்கேயும் அந்த உறவுகளை வந்து அந்த தையிட்டி விவகாரத்திலும் அந்த உறவுகளை இதுவரைக்கும்
அடிச்சு திருத்துவோம் என்று பயமா இருக்கு என்று சொல்லி சுகாஸ் வந்து சுகாஸ் லோயர் புலம்புற நான் பார்த்தேன். ஏனென்றால் காணாமல் போனவர்களுக்கு நஷ்ட ஈடு கொடுக்க தொடங்கி என்று நான் சொல்லி போட்டேன் நாம் என்று தான் அவருடைய கூவை. என்னுடைய தாயறிய நான் அன்று சொன்ன விடயம், மதிப்புக்குரிய ஜனாதிபதி அவர்களே, வடக்கு கிழக்குல நாங்கள் பாதிக்கப்பட்ட இனமாக உங்கள்ட்ட ஒரே ஒரு பணிவான வேண்டுகோள். என்னுடைய அப்பா உட்பட எத்தனையோ பேர் போரிலே காணாமல் ஆக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்கள் காணாமல் ஆக்கப்பட்டிருக்கின்ற காரணத்தினால அவர்களுக்காக எங்களுடைய சனம் காலங்காலமா போராடுகிறது. அந்த காணாமல் ஆக்கப்பட்டவர்களை தேடுகிறோம் என்ற ஒரு மையம் ஒன்று உருவாக்குகிறார்கள். அந்த அதிலே வேலை செய்கிற ஒருவர் வந்து வெளிநாட்டில் போல் இப்ப சுவிட்சர்லாந்திலே அசைலம் அடித்திருக்கிறார். சோ அதற்காகத்தான் அந்த காணாமல் போனவர்கள் தொடர்பான அலுவலகத்தை உபயோகிக்கிறார்களே தவிர உண்மையாகவே காணாமல் போனவர்களுக்கான நீதியை தேடுவதற்காக யாருமே தன்னுடைய இதய சுத்தியுடன் என்னுடைய அப்பா உட்பட
ஒருமித்து எங்களுடைய பெறுமதியான வாக்குகளை அளித்து அங்கே அனுப்பின இடத்திலே அவர் இலங்கை அரசு சார்ந்து பேசுவதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கின்றோம். இனிமேல் அவர் காணாமல் ஆக்கப்பட்டோர் விடயத்தை தரப்பை அவர் எங்கேயும் பேசக்கூடாது என்பதையும் இந்த ஊடக வாயிலாக கூறி நிற்கின்றோம். 15-16 வருட காலங்களுக்கு மேலாக தெருவிலே நின்று கண்ணீர் சிந்தி பல அச்சுறுத்தல்களுக்கும் மத்தியிலும் விசாரணைகளுக்கு மத்தியிலும் பெரும் அவலத்துடனும் ஆதங்கத்துடனும் பயங்கரத்துடனும் நாங்கள் இந்த எங்கண்ட நீதியை தேடி போராடி கொண்டிருக்கின்ற இந்த வேளையிலே சென்ற ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்திலே தற்போது புதிதாக முளைத்து மக்களுடைய முழு ஆதரவையும் பெற்று தமிழ் தேசியம் என்ற போர்வையிலே தானும் ஒரு போராளி என்ற நினைப்பிலே பல விடயங்களை திரு அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். உண்மையிலேயே யாழ் மாவட்டத்திலே மட்டுமல்ல, கிளிநொச்சி மாவட்டத்திலும் அவருக்கு நிறைவான எங்களுடைய வாக்குகளை மக்கள் அளித்திருக்கின்றார்கள். தங்களுடைய வாக்குகள் அளித்து பாராளுமன்றம் சென்றவர் தமிழ் தேசியம், தமிழ் விடுதலை புலிகள் தலைவர் பிரபாகரன் தனக்கு தந்தை என்று சொல்லுகின்ற போது கூட நாங்கள் உண்மையாகவே அவர் ஒரு தேசியத்தை விரும்பி தேசியத்தோடு பயணிக்கின்ற ஒருவராகத்தான் நாங்கள் பார்த்திருந்தோம். சென்ற செயற்குழு கூட்டத்திலே அவர் அரசாங்கம் சார்ந்து பேசியிருக்கின்றார். எங்களுக்கு இழப்பீட்டினையும் அதுக்குரிய பரிகாரங்களையும் செய்தால் காணாமல் ஆக்கப்பட்ட போராட்டத்தை அடக்கிவிடலாம், இல்ல அது ஒழித்து விடலாம் என்று. அவருடைய நினைப்பு, அவருடைய படிப்புக்கு ஏற்ற வகையில் அவர் இந்த வார்த்தைகளை வெளிவிட இல்லை. எங்களுடைய வலிகளையும் வேதனைகளையும் சுமந்து மக்களுடைய ஆதரவை பெற்று பாராளுமன்றம் எங்கள் தயவாலே அங்கே சென்று எங்களுக்காக பேச வேண்டும் என்று நாங்கள் குரல் கொடுத்து ஒருமித்து எங்களுடைய பெறுமதியான வாக்குகளை அளித்து அங்கே அனுப்பின இடத்திலே அவர் இலங்கை அரசு சார்ந்து பேசுவதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கின்றோம். இனிமேல் அவர் காணாமல் ஆக்கப்பட்ட ஒரு விடயத்தை தரப்பை அவர் எங்கேயும் பேசக்கூடாது என்பதையும் இந்த ஊடக வாயிலாக கூறி நிற்கின்றோம்.
முக்கியமான ஒரு கேள்வி. இதுவரைக்கும் இப்ப உண்மையில நான் அந்த டிசி மீட்டிங் இதில் பார்த்தனாங்கள். ஏற்கனவே அந்த தையிட்டி சம்பந்தமான விஷயத்திலேயும் அவர் மூக்கொள்ளாச்சி காய்ச்சிருந்தவர். நான் அவற்றை ஒரு வேட்பாளராக நின்றான். இப்ப என்ன விஷயம் கேட்டால், நாங்கள் அவர் தமிழ் தேசியத்துக்கு எதிரான நிலப்பாட்டில் இன்றைக்கு நிற்கிறார். நான் என் பேர் தானா கிருஷ்ணா, நான் என் பேரையும் சொல்றேன். இப்ப என்னன்னு சொல்லி சொன்னால், அங்கேயும் அந்த உறவுகளை வந்து அந்த தையிட்டி விவகாரத்திலும் அந்த உறவுகளை இதுவரைக்கும் சந்தித்து கதைக்காம தன்னிச்சையா முடிவு சொல்லுகிறார். அதே போல உங்களையும் இதுவரையும் சந்தித்து கதைச்சவர் அந்த அவர் ஒரு மக்கள் பிரதிநிதி. ஆனால் சந்திச்சு கதைச்சுட்டு கருத்து சொன்னாலும் பரவாயில்ல, ஆனா சந்திச்சு கதைக்கல நான் நினைக்கிறேன். நீங்க என்ன சொல்றீங்க? உங்களை சந்திச்சு கதைச்சவர் இது வரைக்கும்?
உண்மையிலே தேசியத்தை நேசித்து தேசியத்தோடு அன்றிலிருந்து இன்று வரை பாராளுமன்றம் சென்று பயணித்தவர்கள் எங்களோடு இன்று இந்த இடத்திலே நின்றிருக்கின்றனர். அவர்கள்தான் உண்மையாகவே தமிழையும் தமிழ் தேசியத்தையும் மக்களையும் நேசிக்கின்ற தலைவர்களாக நாங்கள் பார்க்கிறோம். திரு அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் எங்களுடைய எந்த விதமான எங்களுடைய வலிகளை வேதனைகளை உணராத போது உண்மையாகவே எங்களுடைய பெருந்தலைவனுடைய அந்த நாமத்தை சொல்வதற்கே அவர் தகுதியற்றவர். ஆகவே அவர் வந்து இந்த விடயத்தை அந்த செயற்குழு கூட்டத்திலே என்ன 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 துணிவோடு அவருக்கு எந்த விதமான இழப்புகள் இருக்கோ இல்லையோ அதை பற்றி எங்களுக்கு தெரியாது. ஆனால் அந்த நேரம் எங்களுடைய அந்த அமைப்பிலே இருந்து சம்பளம் பெற்றவர்களாகத்தான் அவர்களுடைய தாய் தந்தையர்கள் சகோதரர்கள் இருந்திருப்பார்கள். நாங்கள் அரசியலுக்கு அப்பாலே நிற்கின்றோம். எங்களுக்கு அரசியல் ஞானம் இல்லை. நாங்கள் பாதிக்கப்பட்ட ஒரு தரப்பாக நின்று நீதிக்காக போராடி கொண்டிருக்கிறோம். எங்களுடைய இந்த தூய்மையான போராட்டத்துக்கும் நீதிக்குமாக நாங்கள் தெருவிலே நிற்கின்ற போது அவர் அந்த எங்களுடைய அந்த விடயத்தை எடுத்து பேசுவதே தப்பு. அதற்கு காரணம், அவர் உண்மையாகவே தமிழ் மக்களை நேசித்து தமிழர்களுக்காக குரல் கொடுக்கின்ற ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக இருந்திருந்தால் இந்த நேரத்தில் எங்களோட கலந்து கொண்டிருப்பார். அதை விட ஏற்கனவே இந்த தன்னுடைய வார்த்தைகளை விட முதல் எங்களோடு அவர் கலந்துரையாடி இருப்பார். அப்படி எதுவுமே இல்லாமல் இன்றைக்கு அரசியல் சார்ந்து விகாரியை பற்றி பேசுகின்றார். இன்றைக்கு நானும் என்னுடைய காணியை இழந்துதான் இன்றைக்கு என்னொரு இடத்துல என்னுடைய குடிமனையை அமர்த்தி நான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன். இன்றைக்கு எத்தனையோ வருட காலமாக வலம்புரி நடவடிக்கையோடு நான் என்னுடைய மண்ணை விட்டு வந்தேன். நான் பிறந்து தவழ்ந்து வந்த மண் இன்றைக்கும் ராணுவ கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்கிறது. அந்த வலிகளோடும் வேதனைகளோடும் அதை விட இந்த உயிர்களுக்கு மேலான உறவுகளை நான் ஒன்றிணைத்து தேடிக்கொண்டிருக்கின்ற போது அவர் இப்படியான கருத்துக்களை வெளியிடுவது அவருக்கு எங்களுடைய பூமியை பற்றியே அவருக்கு விளங்காம இருக்கலாம். காரணம், அவர் கொழும்பு வழியை படிச்சிருக்கலாம், வெளிநாடுகளில் படிச்சிருக்கலாம், அவர் தந்த கல்வி அறிவை எங்கே எங்கேயோ போய் எல்லாம் பெற்றிருக்கலாம். ஆகவே எங்களுடைய வலிகளையும் வேதனைகளையும் இந்த மண்ணின் மகிமையும் உணர்ந்தவர் தான் அதற்கு பேச முன்வரவர்.
நன்றி.
அப்ப நீங்கள் சொல்கிறீர்கள் அவர்கள் கொழும்பில் வாழ்ந்தவர் அல்லது தென்னிலங்கையில் வாழ்ந்தவர் என்று கூறுகிறீர்கள். ஆனால் வடக்கு மக்கள் தானே அம்மா அவரை எம்பி ஆக்கி இருக்கிறார்கள்.
அவருடைய பேச்சு அந்த எங்களுடைய அந்த மாமனிதருடைய வார்த்தைகளையும் அவர் பின்பற்றின அந்த வழிகாட்டலையும் அவர் வச்சு தன்னை ஒரு ஆதரவாளர், தான் மக்களுக்கு ஒரு ஆதரவாளனாக வந்தாரே ஒழிய, அப்படி உண்மையாகவே தலைவரை எங்க மாமனிதரை நேசித்தவராக இருந்தால் அவர் இந்த இடத்திலே இந்த வார்த்தையை சொல்லி இருக்க மாட்டார்.
வாரது முடிஞ்சிட்டு வா.
எங்களுடைய வலிகளையும் வேதனைகளையும் தலைவர் வளர்ப்பிலே வளர்ந்த எங்களுடைய பிள்ளைகள் பெருமதியானவர்கள். அவர்களை யாரும் விலை பேச முடியாது. நாங்கள் அவர்களை எங்கேயும் நாங்கள் விலை பேச முடியாத அளவுக்கு தான் இந்த போராட்டத்தை தனித்துவமாக நடத்தி கொண்டிருக்கிறோம். எங்களுடைய பெருமதியான பிள்ளைகளுக்கு இழப்பீடு கொடுத்த அர்ச்சுனா ராமநாதனோ அல்லது இலங்கை அரசோ எவராலுமே விலை பேச முடியாது. அதுக்கான பரிகாரம் அவர்களால் செய்யவும் முடியாது. உண்மையை நீதியையும் கண்டறியும் மட்டும் எங்களுடைய உடலில் உயிருள்ள வரைக்கும் இந்த போராட்டம் நிலைக்கும். சர்வதேசத்தின் நீதியை நாங்கள் பெற்றேறிடுவோம்.
வணக்கம், நான் டாக்டர் ராமநாதன் அர்ச்சனா. கொஞ்சம் டயர்ட், டிரைவ் பண்ணி கொழும்பு வந்து நாளைக்கு பாராளுமன்ற தேர்தல், சாரி பாராளுமன்ற தேர்தல் இல்லை, பாராளுமன்ற அமர்வுகள். ஸோ அதுக்காக வந்து கொழும்புல நிற்கிறேன். நாளைக்கு வெளியே போகணும். அந்த படத்துல பார்த்துருப்பீங்க, உங்களுக்கு நல்லா பரிச்சயமான ஆள். என்ன பேர்? தானா கிருஷ்ணா. கதைக்கிறத விட்டுட்டு நான் என்னுடைய பழக்கம் ஒரு ஆளை பிழையண்டு தெரிஞ்ச பிறகு போய் நின்று நொட்டிட்டு இருக்கிறேன். இல்லை, நான் கதைக்கிறத விட்டுருவேன். பிடிக்கிறேன்டா விட்டுருவேன், கதைக்கிறத விட்டுருவேன். நான் யாருடைய அவரோட கதைக்காம பேசாம விட்டேன்டா ஒன்று ரெண்டு காரணம் இருக்கலாம். ஒன்று எனக்கு பிடிக்கல, அல்லது மறந்து போயிட்டு மறந்து போய் கதைக்காம விட்டாக்களும் இருக்கலாம். நானா இக்னோர் பண்றேன்னா நீங்களாவே போயிட்டா நல்லது, இல்ல நீங்களும் வந்து நொட்டுவீங்களா பார்ப்போம், உங்களுக்கு பார்த்தா தெரியும். இதுல ரெண்டு பேர் இன்றைய தினம் காணாமல் போனார்கள் சம்பந்தமான ஒரு போராட்டம் ஒன்று நடந்திருந்தது. சரியா? காணாமல் போனவர்கள் சம்பந்தமான போராட்டம். அதில எங்களுடைய சுகாஸ் கூவுறார் என்னென்றால், அர்ச்சுனா போன்றவர்களை தாங்களா திருந்தோணும், இல்லாட்டி நாங்கள் அடிச்சு திருத்துவோம் என்று பயமா இருக்கு என்று சொல்லி சுகாஸ் வந்து சுகாஸ் லோயர் புலம்புறார். நான் பார்த்தேன். ஏனென்றால் காணாமல் போனவர்களுக்கு நஷ்ட ஈடு கொடுக்க தொடங்கி என்று நான் சொல்லி போட்டேன் நாம் என்று தான் அவர்களுடைய கூவை. என்னுடைய தாயறிய நான் அன்று சொன்ன விடயம், மதிப்புக்குரிய ஜனாதிபதி அவர்களே, வடக்கு கிழக்குல நாங்கள் பாதிக்கப்பட்ட இனமாக உங்கள்ட்ட ஒரே ஒரு பணிவான வேண்டுகோள். என்னுடைய அப்பா உட்பட எத்தனையோ பேர் போரிலே காணாமல் ஆக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்கள் காணாமல் ஆக்கப்பட்டிருக்கின்ற காரணத்தினால அவர்களுக்காக எங்களுடைய சனம் காலங்காலமா போராடுகிறது. அந்த காணாமல் ஆக்கப்பட்டவர்களை தேடுகிறோம் என்ற ஒரு மையம் ஒன்று உருவாக்குகிறார்கள். அந்த அதிலே வேலை செய்கிற ஒருவர் வந்து வெளிநாட்டில் போல் இப்ப சுவிட்சர்லாண்டிலே அசைலம் அடித்திருக்கிறார். சோ அதற்காகத்தான் அந்த காணாமல் போனவர்கள் தொடர்பான அலுவலகத்தை உபயோகிக்கிறார்களே தவிர உண்மையாகவே காணாமல் போனவர்களுக்கான நீதியை தேடுவதற்காக யாருமே தன்னுடைய இதே சுத்தியுடன், என்னுடைய அப்பா உட்பட எத்தனையோ இளம் சகோதரர்கள், போராட்டத்தில் இணைஞ்சவர்கள், இணையாதவர்கள், ஏன் பிடிபடுகிறோம் என்று தெரியாதவர்கள் காணாமல் போகப்பட்டிருக்கிறார்கள், கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள், மண்ணுக்குள்ள புதைக்கப்பட்டிருக்கிறார்கள். ஆகவே அவர்களுக்கு நியாயம் ஒன்றை பெற்றுத்தரவும் என்று சொன்னதுதான் நான் சொன்ன விடயம். அதை எங்களுடைய சுகாஸ் எம்பி, சுகாஸ் எம்பி அல்ல, சுகாஸ் அவர்கள் சொல்லியிருக்கிறார். அவர்களுக்கு நஷ்ட ஈட்டை நான் கேட்டேன். என்னுடைய அப்பாவிற்கு யாராவது 50,000 ரூபாய் நஷ்ட ஈடு தந்தால் நான் ஏற்றுக்கொள்வேனா? அதனுடைய வலி எனக்கு தெரியான்னு சொல்றார். ஒரு தந்தையை இழந்த ஒரு குழந்தையின் வலி எனக்கு இருக்காதா சுகாஸ்? உங்களுக்கு யார் இழந்தீர்களா இல்லையா எனக்கு தெரியாது, நீங்கள் யாருக்காக கூவீர்களா தெரியாது. ஆனால் காணாமல் போனவர்களுடைய விடயம் என்னுடைய விடயம். ஏனென்றால் என்னுடைய அப்பா காணாமல் ஆக்கப்பட்டவர் ஒருவர். தமிழருடைய ஈழ விடுதலை போராட்டத்தில் 87ஆம் ஆண்டுல இருந்து தன்னை அர்ப்பணிச்சு 2009ஆம் ஆண்டு அப்பவுமே டிராபிக் போலீஸ்ல லைன்ல நிக்கல, பொம்மர் அடிக்க வரைக்கல, டிராக்டர் ஒன்று கார்ல போய் கால் குதிக்காலோட வெட்டி மாத்தளம் புது வைத்தியசாலை, புது மாத்தளம் வைத்தியசாலை வச்சு அங்க செல்லடிபட்டு விழுந்து அப்பாவுக்கு வயிற்றுல காயப்பட்டு அப்பா மாட்டன் அங்க கொண்டு போனா இவங்க என்ன தேடி பிடிச்சு சுடுவாங்கன்னு சொல்ல, இல்லை ஐயா போங்கொண்டு 4 மெய் பாதுகாவலர்களோட கப்பல்ல ஐசிஆர்சி கப்பல்ல ஏற்றி அனுப்பப்பட்டு பதவியா வைத்தியசாலை கொண்டு வரப்பட்டு, திருகோணமலை கொண்டு வரப்பட்டு, பதவியா கொண்டு வரப்பட்டு பதவியா வைத்தியசாலையிலே என்னுடைய தந்தை காணாமல் ஆக்கப்பட்டவர். போதுமா? போதும். எனக்கு என்னுடைய அப்பாவை காணில் என்ற வலி இருக்காதா? எனக்கு காணாமல் ஆக்கப்பட்ட என்னுடைய உறவுகள் என்ற வலி எனக்கு தெரியாதா? இங்க உண்மை என்னென்றால் தமிழீழ விடுதலை போராட்டம் ஒரு டொபிக், இரணமடுக்குளம் ஒரு டொபிக், காணாமல் ஆக்கப்பட்டவர்களுடைய வலி ஒரு டொபிக், காணி விடுவிக்கப்படாமல் இருப்பவர்களுடைய வலி ஒரு டொபிக், தையிட்டி விகாரை ஒரு டொபிக். இந்த 5 டொபிக் நான் இவர்களால் இதுவரை காலமே அரசியல் செய்வதற்காக ரணிலிடம் பெட்டி வாங்குகின்ற போதும் அதைத்தான் பாவித்தார்கள்.
மஹிந்த ராஜபக்ச, கோட்டபாய ராஜபக்ச எல்லாரிடமுமே இவர்கள் பாவித்து கொண்ட டொபிக் என்னன்னா இந்த 5 டொபிக் தான். இதை இல்லை என்று சொல்ற தமிழனா பிறந்தவன் கீழே கமெண்ட் பண்ணுங்க. திருப்பியும் சொல்றேன், எங்களுடைய தமிழீழ தேசிய விடுதலை போராட்டம், திலீபன் அண்ணா, எங்களுக்காக உயிர் நீத்த போராளிகள், தையிட்டி விகாரை, இரணமடு குளம், கிளிநொச்சியா யாழ்ப்பாணமான ஒரு பிரிவு, அதற்கு பிறகு இந்த 5 விடயங்களையும் மாத்திரம்தான் எங்களுடைய அரசியல்வாதி என்று தங்களுக்கு தாங்களே சொல்லிக் கொண்டிருக்கிறவர்கள் பாவிக்கிற விடயம். இல்லை என்று சொல்றார்கள் சொல்லுங்க. சரி, நான் இந்த 5 விடயங்களை நான் செய்கிறேன் என்று சொல்லி பாராளுமன்ற உறுப்பினர் பதவிக்கு நான் வரையில, வர வேணும் என்று ஆசைப்பட்டதும் இல்லை. ஓகஸ்ட் தங்கை கௌசல்யாவுக்கு கொடுக்குறேன்னு சொல்லிக்கிறேன். இது வரைக்கும் இலங்கை வரலாற்றுல தனக்கு அடுத்ததா நிக்கிற ஒரு ஆள்கிட்ட தன்னுடைய எம்பி பதவியை கொடுத்துட்டு போறேன்னு சொன்ன ஒரே ஒரு எம்பி நான் தான். கௌசல்யா எனக்காக பாடுபட்டவள், அவள் பொருத்தமானவள், ரெண்டாவது பொருத்தமானவள். ஆகவே அவளிடம் அதை கொடுத்து விட்டு அவளுக்கு பின்னால் இருந்து நான் தான் இயக்குவேன், அதுல எந்த சந்தேகமே வேண்டாம். மாகாண சபை முதலமைச்சர் மக்கள் என்ன தேர்ந்தெடுத்தால் நான் மக்களுக்காக உயிர் இருக்கும் வரை என்னுடைய சேவைகளை செய்வேன். இல்ல மக்கள் என்னை விட கஜேந்திரகுமார் பொன்னம்பலமோ, செல்வராஜா கஜேந்திரனோ, டக்ளஸ் தேவானந்தா அவர்களோ, அங்கஜன் ராமநாதன் அவர்களோ, அல்லது இப்போது எங்களுடைய என்பிபி அரசாங்கத்தில் ஒரு ஆள் ஒரு போயரால கூடி கொண்டு அவரோ, யாரோ ஒரு ஆள் யாழ்ப்பாண மக்கள் தேர்ந்தெடுப்பார்களா, மக்களுடைய விருப்பம் என்னில இல்லைன்னு சொன்னா நான் அதை முழு மனசா ஏற்றுக்கொண்டு நான் விலகி மறுபடியும் போய் சுகாதார அமைச்சர்ல கேட்டு பார்ப்பேன், நான் திருப்பி சேரலாமான்னு கேட்டால் ஓமண்டால் ஒரு வைத்தியரா சேருவேன், அல்லது நான் என்னுடைய வயிற்று பிழைப்புக்காக ஏதாவது ஒரு தொழிலை செய்து கொள்வேன். டாக்டர் தொழில் கை